Emthamizh உறவுகளே வணக்கம். கனடாவில் இயங்கும் இலங்கை வர்த்தகர் சம்மேளனம் 25,000 கனேடிய டாலரை இலங்கை பேரனர்த்த நிதியாக அரசாங்கத்திடம் வழங்கியுள்ளது. உலகின் மிக அசுத்தமான சுற்றுலா நகரங்கள் பட்டியலில் Paris 5ஆம் இடத்தை பெற்றுள்ளது. பிரான்சில் தொலைபேசி டிஜிட்டல் மோசடிகளை தடுக்க ஆஷெப் புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. France குடியரசுத் தலைவர் சீனாவுடன் உக்ரைன் போர் தொடர்பாக பேசி வருகிறார். பிரான்சில் அன்பளிப்பு அல்லது பணம் பெறுவதில் புதிய கட்டுப்பாடு விதிமுறைகள் 2026 அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு சமூக பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கையை நிறைவேற்ற 49.3 கையில் எடுக்கிறார். அமெரிக்காவின் உக்ரைன் போர் தொடர்பான மாறுபட்ட நிலைப்பாடு பற்றி எலிசே அரண்மனை கருத்து வெளியிட்டுள்ளது. நஹேல் கொலை வழக்கில் பிரெஞ்சு நீதிமன்றத்தின் தீர்ப்பு மார்ச் மாதம் வழங்கப்படவுள்ளது. பிரான்சில் டிக்டாக் தொடர்பாக ஆகோம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சோண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கமியோனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே,
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள், அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். இலங்கையில் ஏற்பட்ட பெரும் பேரிடரின் பின்னர் மீண்டும் மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. மீட்புப் பணிகள் ஆங்காங்கே நடைபெற்ற வண்ணம் உள்ளன. மீட்புப் பணிகள் தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் நடைபெற்று வருகின்றது. அதற்குள் மீண்டும் இலங்கையில் மழை என்பது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மலையகத்தில் பெரும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. கிராமங்கள் சில முழுமையாகவே மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் நிகழ்ந்த அனர்த்தங்களுக்குள் இப்படி ஒரு பேரிடர் இதுவரை ஏற்பட்டதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது மண் சரிவு எச்சரிக்கைகள் தொடர்ந்து விடுக்கப்படுகின்றன. தொடர்புகள் அற்ற நிலையில் மக்கள் உள்ளார்கள். யார் இருக்கிறார்கள், யார் இல்லை என்ற கேள்விகள் பலமாக எழுப்பப்பட்ட வண்ணம் உள்ளன. 1290 வீடுகள் முற்றாக அழிவுற்றுள்ளன. 4.5 லட்சம் வரையான வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சேதமடைந்துள்ள வீடுகள் தொடர்பாக கவனம் செலுத்தப்படுகிறது. 10 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்காலிக தங்குமிடங்களில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 160 வரையான பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. 100க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் இடைத்தங்கல் முகாம்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. ரயில் பாதைகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளன. இதனால் போக்குவரத்துக்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மின்சாரத்துறையினர் தமது பணிகளை தற்பொழுது முன்னெடுத்து வருகின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை அரசாங்கம் வழங்கி வருகின்றது. வீட்டை சுத்தம் செய்ய, வீடு திருத்த என நிதி உதவிகள் அளிக்கப்படுகின்றன. இதேவேளை தொண்டு அமைப்புகள் போட்டி போட்டு உதவிகள் வழங்கி வருகின்றன. பிரான்சில் இயங்கி வரும் இலங்கை தமிழ் பாடசாலைகளின் பழைய மாணவர் ஒன்றியம், லயானா ஃபவுண்டேஷன் தொண்டர்கள் களத்தில் நின்று பணியாற்றுகின்றனர். இதேபோன்று பல பொது அமைப்புகள், தனியார்கள் என உதவிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. எனினும் தேவைகள் அதிகமாகவே உள்ளன. இந்தியாவின் நிவாரண உதவிகள் நாடு முழுவதும் வழங்கப்படுகின்றன. டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியாவின் 7வது விமானம் உதவி பொருட்களுடன் இலங்கைக்கு சென்றுள்ளது. பாலங்கள் அமைக்கும் பணிகளுக்குரிய உபகரணங்களையும் இந்தியா எடுத்து சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் இயங்கும் இலங்கை வர்த்தகர் சம்மேளனம் 25,000 கனேடிய டாலரை இலங்கை பேரனர்த்த நிதியாக அரசாங்கத்திடம் வழங்கியுள்ளது. சம்மேளனத்தின் தவிசாளர் சுகுமார் கணேசன், தலைவர் குலா செல்லத்துரை ஆகியோர் நிதியை அரசாங்கத்திடம் கையளித்துள்ளனர்.
உலகின் மிக அசுத்தமான சுற்றுலா நகரங்கள் பட்டியலில் பிரெஞ்சு தலைநகர் Paris 5ஆம் இடத்தை வகிக்கின்றது. இந்த பட்டியல் 100 புகழ்பெற்ற சுற்றுலா இடங்களில் 70,000க்கும் மேற்பட்ட இணைய வழி விமர்சனங்களை அடிப்படையாக கொண்டு சேர்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பட்டியலில் முதல் 5 இடங்களில் புடாபெஸ்ட் முதலாம் இடத்தில் 40 வீதமாக இருக்கிறது. ரோம் 35.7 வீதமாக, லஸ் வெகாஸ் 31.6 ஆக, புளோரன்ஸ் 29.6, Paris 28.2 வீதமாக அமைந்திருக்கின்றது. இந்த சுற்றுலா பயணிகளின் விமர்சனங்களில் சுத்தம் குறித்த புகார்களின் அடிப்படையில் இது தயாரிக்கப்பட்டுள்ளது. Paris போன்ற நகரங்களில் அதிக சுற்றுலா பயணிகள், பழமையான கட்டடங்கள் மற்றும் கழிவு மேலாண்மை சவால்கள் போன்றவை சுத்தம் குறித்த புகார்களுக்கு முக்கிய காரணங்களாக அமைகின்றன. மேலும் இத்தாலி நாட்டில் ரோம், புளோரன்ஸ், மிலான், வெரோனா ஆகிய 4 நகரங்களும் பட்டியலில் இடம் பிடித்துள்ளன. பிரான்சில் தொலைபேசி மற்றும் டிஜிட்டல் மோசடிகளை தடுப்பதற்கு ஆஷெப் புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. France நாட்டின் தொலைத்தொடர்பு கண்காணிப்பு நிறுவனமாக அமைந்திருக்கும் l'Autorité de régularisation des communications électroniques des postes et de la distribution de la presse ஆன ஆஷேப் தொலைபேசி மற்றும் டிஜிட்டல் மோசடிகளை தடுக்க புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. 2025 பிரான்சில் சைபர் பாதுகாப்பு மற்றும் மோசடி தடுப்பு தொடர்பான புதிய விதிமுறைகள், தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. குறிப்பாக தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்கள் மற்றும் அரசாங்க நிறுவனங்கள் இணைந்து SMS மற்றும் அழைப்பு மூலம் நடைபெறும் மோசடிகளை கண்டறிந்து தடுக்கும் விதமாக புதிய கண்காணிப்பு முறைகளும் விழிப்புணர்வும் நடத்தப்படுகின்றன. இந்த புதிய திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்கள் SMS மற்றும் அழைப்பு மூலம் வரும் மோசடி முயற்சிகளை கண்டறியும் தொழில்நுட்பங்களை மேம்படுத்துதல், பொதுமக்களுக்கு மோசடி முறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து டிஜிட்டல் பாதுகாப்பு முறைகளை வலுப்படுத்துதல். இந்த முயற்சிகள் France நாட்டில் தொலைத்தொடர்பு மோசடிகளை குறைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் ஆஷெப் நிறுவனம் தொடர்ந்து சந்தை கண்காணிப்பு மற்றும் புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்தி வருகின்றது. இதனால் தொலைபேசி மூலம் வரும் மோசடி அமைப்புகள் மற்றும் SMSகளை எளிதில் அடையாளம் காண்பது சாத்தியமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கௌரி டூவர்ஸ் எதிர்வரும் ஜனவரி 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 15 நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட 2495 பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் gowritours.com.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
24 மாதம் சர்வீஸ் தான்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France குடியரசுத் தலைவர் சீனாவுடன் உக்ரைன் போர் தொடர்பாக பேசி வருகின்றார். பீஜிங்கில் நடைபெற்ற 3 நாள் விஜயத்தின் ஒரு பகுதியாக பிரெஞ்சு அதிபர் எமானுவேல் மேக்ரோ சீன அதிபர் சி ஜின்பிங் உடனான பேச்சுவார்த்தையில் இரண்டு நாடுகளும் தங்கள் வேறுபாடுகளை மறந்து ஒத்துழைக்க வேண்டும் என்று மேக்ரோ வலியுறுத்தினார். இந்த விஜயத்தின் முக்கிய நோக்கம் உக்ரைன் போரில் ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்க சீனாவை தூண்டுவதாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா ரஷ்யாவுக்கு பொருளாதாரம் மற்றும் இராணுவ உதவி வழங்குவதாக மேக்ரோ குற்றம் சாட்டியுள்ளார். சீனா இதை மறுத்துள்ளது. உலக பொருளாதார சமநிலை இன்மைகளை சரி செய்யும் முயற்சிகளும் விவாதிக்கப்பட்டுள்ளன. பன்னாட்டு உறவுகளால் சில சமயம் வேறுபாடுகள் இருக்கும், ஆனால் பொது நலனுக்காக அவற்றை மீறுவது தமது பொறுப்பு என்று மேக்ரோ கூறியுள்ளார். சீனா ரஷ்யாவின் உக்ரைன் படையெடுப்பை எந்த நேரத்திலும் சீனா கண்டித்ததில்லை. மேக்ரோனின் இந்த விஜயம் பொருளாதார புவிசார் விடயங்கள் தொடர்பாக அலசுவதற்காகவே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தையில் எந்த ஒப்பந்தமும் எட்டப்பட்டதாக இதுவரை செய்திகள் வெளியாகவில்லை. பிரான்சில் அன்பளிப்பு, கெத்தோ அல்லது பணம் பெறுவதில் புதிய கட்டுப்பாட்டு விதிமுறைகள் 2026 அறிமுகப்படுத்தப்படுகின்றன. பிரான்சில் வரி ஏய்ப்பு, கருப்பு பணம் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம் என விளக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஒருவர் ஓர் ஆண்டுக்கு 1,00,000 யூரோ வரை அன்பளிப்பு அல்லது பணம் பெற்றால் அதற்கு வரி இல்லை. குடும்ப உறுப்பினர்களுக்கு 2026 முதல் இந்த தொகை 50,000 குறைக்கப்படுகிறது. பெற்றோர், குழந்தைகள், பேத்திகள், பேரன் மற்றும் வாழ்க்கை துணைவர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். 5000க்கும் மேல் பெறப்படும் அன்பளிப்பு அல்லது பணம் கட்டாயம் வரி நிர்வாகத்திடம் அறிவிக்கப்படல் வேண்டும். 50,000க்கும் மேல் 20% முதல் 40% வரை வரி விதிக்கப்படும். பெறுபவரின் உறவு முறை மற்றும் தொகை அடிப்படையில் இது விதிக்கப்படும். குடும்ப உறுப்பினர்கள் அல்லாதவர்கள் 1594க்கும் மேல் பெறப்படும் பொழுது 60% வரை வரி விதிக்கப்படும். பெறப்படும் தொகை அல்லது அன்பளிப்புக்கு பண பரிமாற்ற ஆவணம் தேவைப்படும். பணம் கொடுப்பவர் மற்றும் பெறுபவர் இருவரின் அடையாளம் தெளிவாக இருத்தல் வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. விதிமுறைகளை மீறினால் அபராதம் விதிக்கப்படும். அறிவிக்காமல் அல்லது தவறான தகவல் கொடுத்தால் பெறப்படும் தொகையில் 5% முதல் 80% வரை அபராதம் விதிக்கப்படும். இந்த மாற்றங்கள் 2026 ஜனவரி 1 தேதியில் இருந்து பிரான்சில் நடைமுறைக்கு வருகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓத்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு சமூக பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கை புஜே துலா செக்யூரிட்டி சோசியல் நிராகரிக்கப்படும் சாத்தியக்கூறுகளை முதல் முறையாக கருத்தில் கொண்டுள்ளார். டிசம்பர் 4ஆம் தேதி BFM தொலைக்காட்சி செய்தியில் வெளியான தகவலின் அடிப்படையில் 49.3 இவர் பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கின்றது. சமூக பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடையலாம் என்ற சாத்தியம் முதல் முறையாக முன்வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கை நிராகரிக்கப்படாமல் நிறைவேற்ற 49.3 பிரிவை பயன்படுத்த லூகோர்னு திட்டமிட்டுள்ளார். நிராகரிக்கப்பட்டால் விளைவுகள் விபரீதமாக அமையும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிதிநிலை அறிக்கை 49.3 பிரிவு பயன்படுத்தப்பட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் வாய்ப்புகள் அதிகரித்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடாளுமன்ற வாக்கெடுப்பு தவிர்க்கப்படுகின்றது. சமூக பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கை என்பது பிரான்சின் மருத்துவம், ஓய்வூதியம், குடும்ப உதவிகள் போன்ற சமூக நல திட்டங்களுக்கான நிதியை ஒதுக்குகிறது. இந்த நிலைமை பிரான்சின் அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகளில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் உக்ரைன் போர் தொடர்பான மாறுபட்ட நிலைப்பாடு பற்றி எலிசே அரண்மனை கருத்து வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் அமைதி திட்டத்தில் சில அம்சங்கள் இன்னும் தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்றும் எலிசே அரண்மனை கேட்டுள்ளது. மேலும் உக்ரைன் மற்றும் ஐரோப்பா தொடர்பான எந்த முடிவும் அவற்றின் பங்கேற்பு இல்லாமல் எடுக்கப்படக்கூடாது என்று France தனது நிலைப்பாட்டை மீண்டும் இறுக்கமாக வலியுறுத்தியுள்ளது. இந்த செய்தி டிசம்பர் 4ஆம் தேதி மாலை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் உக்ரைன் போர் தொடர்பான புதிய அமைதி திட்டம் குறித்து France அரசு தெளிவுபடுத்த வேண்டிய சில அம்சங்கள் இருப்பதாகவும், உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவின் பங்கேற்பு இல்லாமல் எந்த முடிவும் எடுக்கப்படக்கூடாது என்ற நிலைப்பாட்டை மீண்டும் France தீர்க்கமாக வலியுறுத்தியுள்ளது. நகேல் கொலை வழக்கில் பிரெஞ்சு நீதிமன்றத்தின் தீர்ப்பு மார்ச் மாதம் வழங்கப்படும் என அறிவிக்கப்படுகிறது. 2023 நடந்த நகேல் கொலை வழக்கில் காவலர் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அவரது வழக்கு குறித்து நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மறுப்பு மனுவின் மீதான விசாரணை வரும் மார்ச் 5ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இறுதி தீர்ப்பு எதுவும் அறிவிக்கப்படவில்லை. தற்பொழுது வழக்கு விசாரணை நிலுவையில் உள்ளது. இறுதி தீர்ப்பு இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில் மார்ச் மாதம் இது அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. பிரான்சில் டிக்டாக் தொடர்பாக ஆகோம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸ்கினி டாக் போக்கு சிறுவருக்கு பாதுகாப்பின்மையை காட்டுகிறது. டிக்டாக் தளத்தில் ஸ்கினி டாக் என்ற பெயரில் மிகவும் மெலிந்த உடல் அமைப்பை ஊக்குவிக்கும் வீடியோக்கள் பரவி வருகின்றன. இது சிறுவர்களின் மனநலத்தையும் உடல் நலத்தையும் பாதிக்கும் அபாயம் உள்ளது. பிரான்சின் டிஜிட்டல் ஒழுங்குமுறை ஆணையம் ஆகோம் பல மாதங்கள் ஆய்வு செய்த பின்னர் டிக்டாக் தளம் சிறுவர்களை இந்த போக்கில் இருந்து பாதுகாக்க தவறிவிட்டதாக கண்டறிந்துள்ளது. இந்த பிரச்சனையை கையாள்வதற்கு ஆகோம் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையத்திடம் ஓர் அறிக்கையை தற்பொழுது சமர்ப்பித்திருக்கின்றது. இது ஒரு புதிய முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகின்றது. இந்த அறிக்கை டிக்டாக் தளத்தின் பொறுப்புக்கூறல் மற்றும் சிறுவர்களின் பாதுகாப்பு குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் கவனத்தை ஈர்க்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.